அதிமுக அலுவலகம் மீண்டும் கொண்டாட்டக்களமாக மாறியது இன்று. சரியாக 38 நாட்களுக்கு முன்பு பொதுச் செயலாளராக பதவியேற்ற சசிகலாவின் வருகைக்கு கட்சி தொண்டர்களும் முதலமைச்சரும் காத்திருந்தனர். அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வந்த சசிகலாவிற்கு மகிழ்ச்சியான செய்தியும் காத்திருந்தது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சசிகலாவை சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவர் என்று ஒருமனதாக தேர்வு செய்து அவர் முதல்வராகும் முடிவை அதிகாரப்பூர்வமாக்கினர்.
தீர்மானத்தை சின்னம்மா எங்களுடைய வற்புறுத்தலின் பேர் ஏற்றுக்கொண்டார். முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்கின்ற நாளை ஆவலோடு தமிழக மக்களோடு நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எதிர்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. எதிர்கட்சிகள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்கள் பதிவிட்டு வராங்க.
ஆமா, ஒரு வீரமங்க வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக முதலமைச்சராக வர்றதை எதிர்கட்சி எப்படி விரும்புவாங்க? அவங்க எப்படி விரும்புவாங்க? இந்த 30 வருஷத்துக்கு திமுக வேலை கிடையாது, எந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடையாது.
100 வருஷம்
அண்ணா அதிமுக தான். அம்மா சின்னம்மா பின்னாடி கட்சி இருக்கு, மக்கள் இருக்காங்க.
மக்கள்
அவங்களுடைய சேவையை பாருங்க, அவங்களுடைய மனிதாபிமானத்தை பாருங்க.
சார், பதவியேற்பு என்னைக்கு சார் இருக்கும்?
அவங்கள மட்டும் ஏன் குறி வச்சு தாக்குறாங்க? ஒரு வீர தமிழச்சி வந்து முதலமைச்சர் வரப்படாதா?
பயம்
அவங்களை ஏன் குறி வச்சு தாக்குறாங்க?
பயம் பயம்.
என்ன காரணத்துக்கு குறி வச்சு தாக்குறாங்க? படத்தை கிளிக்க ஆள் விடுறீங்க, ஆள் போட்டு சம்பளம் போட்டு படத்தை கிளிக்க அண்ணாதிமுக கரை வேட்டி கட்டி அனுப்புறீங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அண்ணாதிமுக தொண்டை பேசாம இருக்க மாட்டான். திமுக தூண்டுதல் தான் கிளிக்கிறாங்க.
ஆமா,
படத்தை வேற படத்தை சட்டசபைக்குள்ள கையை விடுற வேற படம் இருக்கு, அண்ணாதிமுக கரை வேட்டி கட்டியிருக்கான்.
இனிமேல் அதிமுக தான்.
அது எப்படி அர்த்தம்? இதே cinema படத்தை கிளிக்கிறத நாங்கள் பார்த்துட்டு இருக்கணுமா?
சின்னம்மா 100 வருஷம் இருப்பாங்க.
இதே தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இப்படிதான் பண்ணாங்க. புரட்சி தலைவர் அம்மா வரும்போது இப்படிதான் பண்ணாங்க.
ஆமா
இன்னைக்கு தியாக தலைவர் சின்னம்மா வரும்போது இப்படிதான் பண்றாங்க.
ஆமா,
இது தொடர்ந்து செய்யற வேலை திமுக சதி வேலை, திமுக அராஜகம்.
அராஜகம், திமுக அராஜகம்.
பதவியேற்பு என்னைக்கு சார் இருக்கும்?
எப்ப சின்னம்மா விரும்புறாங்களோ அப்ப முதலமைச்சர் பதவி ஏறி உட்காருவாங்க, கோட்டைக்கு வருவாங்க.
எப்ப வேணா பதவி.
இந்த முடிவு என்பது பொதுச் செயலாளர் தனிப்பட்ட முடிவா இல்ல அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள்?
எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய 1.5 கோடி அதிமுக தொண்டர்களுடைய முடிவு, தமிழக மக்களுடைய 8 கோடி tamil சமுதாயத்தினுடைய முடிவு, 134 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக முடிவை சின்னம்மா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். சின்னம்மா நினைத்திருந்தால் டிசம்பர் 5ஆம் தேதி அம்மா இறந்த அன்றே அவருக்கு தங்க தாம்பாள தந்தையில முதலமைச்சர் பதவி வந்தது. வேண்டாம் என்று மறுத்தவர் சின்னம்மா. இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று பொதுச் செயலாளராக பதவியேற்றார். இன்றைக்கு முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார்.
அதிமுக அலுவலகத்திலிருந்து வெளியேறிய சசிகலா இன்னும் சில நாட்களில் முதல்வராக கோட்டையில் அடியெடுத்து வைப்பார் என்பது உறுதி. Arun Manickam, Red Pix News.